வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா குபேரகிரீஸ்வரர். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் வரும். கரெக்டாக நம்மளுக்கு பாருங்க, நம்ம ஜிஎஸ்டி ரூட்டு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வரவேலின்னு சொல்லுவாங்க. வைகை ஜோதி கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்குது குபேரகிரீஸ்வரர்ன்ற சிவன் கோயில். பார்த்தீங்களா தெரியுதா? இந்த கோவிலுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை ஒன்று இருக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா அந்த மலைக்கு தான் போக போகிறோம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். ஒருத்தர் எப்பவுமே நம்ம கூட வரவர் தான், இன்னொருத்தர் நீங்கள் எதிர்பார்க்காத அந்த ஒரு ஆள். அதுவும் அவரு இங்கே வருவாரான்னு சொல்லிட்டு நாங்கள் ஆச்சரியமாக எதிர்பார்த்த ஒரு ஆள் காட்டுறேன். இன்றைக்கி எங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அத்லெட்ஸ் வந்து வராரு. இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய மலைகள் வந்து ஏறி இறங்கியிருக்காரு.
அவரை நீங்க சாதாரண இடம் பார்க்க முடியாது.
தமிழ்நாட்டில் அவர் ஏறாத மலைன்றதே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு பர்சன் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது பின்னாடி இருக்குது தெரியுங்களா? மேலே ஒரு டென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ அது பாருங்க, இப்படி தான் போகணும், இப்படி தான் போகணும். சின்ன மலைன்னு நினைக்கிறோம், ஆனால் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக இருக்க போகுதுன்னு தெரியல. இந்த மலை ஏறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அத்லெட்ஸ் வந்து எங்கள் கூட வராரு. எங்களுடைய ரோல் மாடல் என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஹாய்.
இங்கே பாருங்கள், எங்கள் கார்த்தி இருக்காங்க கூட. ஆனால் காலையில் எழுந்துச்சு பல்ல கூட விளக்கலன்னு நினைக்கிறேன்.
ஏன்
பாருங்க, அவன் முகத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது பாருங்க,
மொட்டை அடிச்சுட்டு என்னோட பர்சனாலிட்டியே போயிடுச்சு.
பர்சனாலிட்டி போயிடுச்சா? ஓகே, அந்த அத்லெட்ஸ் நீங்கள் போயிருப்பார் பார்த்துருப்பீங்க.
பதினஞ்சு ஏறி இறங்குறோம், டார்கெட் வச்சுக்கலாம்.
மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையை ஏறி இறங்கிறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பத்து நிமிஷத்தில் ஏறி இறங்குறோமா இல்லையான்றதெல்லாம் நம்ம நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஓகே, இந்த மலைக்கு நாங்கள் முதல்ல பிளான் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எங்களுடைய அணி மகேஷை கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டான், ஹீராவை கூப்பிட்டா வரேன்னு சொன்னால் நாங்கள் விட்டு வந்துட்டோம். நிவேதாவெல்லாம் வர முடியல. ஸோ மற்றபடி இன்றைக்கி நாங்கள் மூணு பேர்,
புது வரவா நான் வந்தேன்.
எங்கள் நந்தாண்ணன் இவர் தான் அந்த அத்லெட்ஸ். பார்ப்போம் இன்றைக்கி நந்தாண்ணனை சிறப்பாக கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வரணுன்றது தான் பிளானு. அவ்வளோ மக்களே, நாங்கள் கிளம்பிட்டோம்.
இதை வச்சு ஒரு மூணு ஒர்க் அவுட் இருக்கணும். அதை மட்டும் பண்ணிட்டோம்னா வயிறு நல்லா குறைஞ்சிரும்.
ஆனால் எனக்கு என்னவோ எட்ட இருந்து பார்க்குறதுக்கு இந்த மலை சின்ன மலையாக தான் தோணுது. ஆனால் கிட்ட வந்து பார்க்கும்போது தான் தெரியுது என்ன அது இவ்வளோ ஸ்டீஃபாக இருக்குது அப்படின்னு. எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல்.
இது எப்படி நீங்க மேலே ஏறுற வரல இது இப்படியே தான் பண்ணிருப்பீங்களா, இல்லை நடுவில் நிறுத்தி போட்டுருவீங்களா?
எஸ் அஃப்கோர்ஸ், நாங்கள் மேலே ஏறுறவரில் இப்படியே எடுத்து பேசலான்றதான் இன்றைக்கி பிளானு.
டைம் பாஸ்.
வண்டி இங்கே கொண்டு வந்துருக்கேன்.
ஏ ஆமாடா, வண்டி இங்கே கொண்டு நிறுத்தி அது பாட்டு அமைதியாக இருந்திருக்கும்ல.
ஏன்னா எஸ் ஆமாம் கரெக்டு. பட் ஆனால் இங்கே வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு அடிச்சிருக்காங்க. யார் வேணாலும் எப்போனாலும் வந்து கோடு போடலாம்.
அவனோட கோவத்தெல்லாம் இங்கே தான் காமிப்பானுங்க. வா போய் பார்த்து
ஆமாம், அங்கே கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இந்த பாருங்க, மலைக்கு வந்தீங்கன்னா இந்த பக்கம் தான் ஏறணும். சிவசிவான்னு போட்டிருக்கு பாருங்க. போமா? ஓகே, கூட பார்க்கலண்ணா.
என்னை நீ கூட்டு வந்து கதற வைக்கணும் தானே பார்த்த.
இந்த மலையை வேகமாக வேற ஏறிட்டு நான் சீக்கிரம் ஏறிட்டுன்னு வேற சொல்லுவார்.
கொஞ்சம் கல் எடுத்துட்டாலே போதும்.
ஆ நான் இறங்கும் போது கொஞ்சம் பார்த்து தான் இறங்கணும்.
ம் ஆமாம்.
இந்த மண்ணெல்லாம் சொல்கிறேன், இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் சறுக்குறா போல இருக்கும் நான் இறங்கும்போது. ரைட்டு,
ஒரு ட்ரக்கராக வழி நடத்தி கூப்பிட்டு போயிட்டாரு.
என்ன சொல்லுங்கள்?
ஒரு ட்ரக்கராக அவங்க எங்களை வழிநடத்தி கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கூட இருக்கிறது.
பாருங்க, அண்ணன் ஆர்வத்தில் வேகமாக கடற்கடனே ஏறுறாரு. ஆனால் இப்படி ஏறக்கூடாது, கொஞ்ச நேரம் நின்று போகணும். ஏன்னா எனக்கு மூச்சு வாங்குது.
நான் அதான் கேட்கலான்னு இருந்தேன். உனக்கு மூச்சு உனக்கு சொல்றீங்க.
சொல்லுவார், ஏன்டா பெரிய பெரிய மலைலாம் ஏறி இருக்கிறதுனா நாலு படிக்கட்டு ஏறி வச்சோன்னு மூச்சு வாங்குதுன்னு சொல்கிறேன். அப்பா இந்த பாருங்க எவ்வளோ ஹைட்டு ஏறி வந்துட்டேன். அதுக்குள்ள இதா கார் அங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேராக வந்து வரும். கொஞ்சம் தூரம் தான் ஏறணும். நல்லா ஹைட் ஏறி வந்திருக்கோம். பார்த்தீங்களா, இந்த பேர் அங்கே இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள்,
என்னது?
இந்த மலைக்கு எல்லா மலைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே லேட்டாக தான் வருவீங்க. ஆனால் இந்த மலைக்கு காலைல ஆறு மணிக்கு நீங்கள் கிளம்புங்க போதும்னு சொன்னேன்.
ஆ ஆமாம்
ஆனால் அஞ்சரை மணிக்கெல்லாம் நந்தனா வீட்டு உள்ள நுழையத்துக்கு முன்னாடியே எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்க.
ஆமாம். அப்படி பார்த்தா தான் நீ எந்திரிப்ப. எப்படியும் உங்கள் வீட்டுக்கு வருவோம். வந்ததுக்கப்புறம் குளிக்க போவ, அதுக்கப்புறம் வந்து வண்டியை தொடப்ப, அதில் ஒரு மணி நேரம் ஆகும். அதனால முன்னு முன்னாடியே கால் பண்ணிட்டேன்.
நானுமே ஒரு ஒரு நிமிஷம் ஏமாந்துட்டேன். ஏன்னா இவங்க கிளம்பிட்டாங்க போல், சீக்கிரம் வந்துடுவாங்க போல சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக போய் குளிச்சுட்டு வந்து ஃபோன் பண்ணா இப்போ தான் டோலை தாண்டேன்னு சொல்கிறாங்க.
நான் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிக்க வேண்டியிருக்கா? டேய்.
உனக்காக சண்டேலேருந்து சாட்டர்டேக்கு மாற்றிருக்கேன்.
ம் ம் உனக்காக
ஆமாம்,
அதான் நான் சொல்லிட்டாரு.
ஆத்தாடி பயங்கரமாக கால் குத்துது.
அவ்வளோதான் மக்களே, நாங்கள் அதோ பாதி மலை ஏறிட்டோம், நிற்கிறோம். ஈஸியாக தான் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கண்ணா தானா?
இது வரல ஈஸி தான். Not bad.
ஏன்னா என்னன்னா ஏறவே ஆரம்பிக்கலை. பாருங்க, இந்த பாதை உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? ஈஸியாக இருக்க போல தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தா இப்படி ஏறுது, ஒரு மாதிரி கல்லுலாம் வந்து சின்ன சின்ன குண்டு கல்லாம் இருக்குது. ஏறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. செருப்பு இல்லாமல் ஏறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் எங்கள் அண்ணன் பார்த்தீங்களா, நல்லா பார்த்தீங்களா?
நான் காலெல்லாம் தூக்கி காட்ட முடியாது. கூட்டி விட்டு இங்கேருந்து வாரி
அதனால் வந்து அவர் கொஞ்சம் ஈஸியாக ஏறிடுறாரு. இவனை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, இவன் ரொம்ப அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். இந்த மலை யாருக்கு கஷ்டமாக இருக்குன்னா நமக்கு மட்டும் தான் கஷ்டமாக இருக்குது. ஓகே, இருந்தாலும் நம்ம பொறுமையாக ஏறுவோம். அங்கேருந்து அப்படியே ஏறி வந்தோம். இங்கே வந்தோடனே அப்படி உள்ளே வந்து இப்படி கொஞ்சம் ஃப்ளாட்டாக ஏறுது. முடிஞ்சிடும்னு நினச்சேன், ஆனால் இன்னும் முடியல, போயிட்டுருக்கு. போவோமா? வந்துட்டோம்னு நினைக்கிறோம். இங்கே வழி மார்க்கிங்காக எல்லா இடத்துலையும் ஒயிட் கலரில் இந்த சுண்ணாம்பு பூசியிருக்காங்க. ஸோ அதனால் வழி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்கே ஒன்று மலை ஒன்று சார்.
ஆ
அந்த மலையில் ஏதோ பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்க.
நான் பார்த்துங்க, அங்கே ஒரு மலை இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? பாருங்க, அதில் ஏதோ ஒரு கோவில் இருக்குது பாருங்க. மூணு மலை சேர்ந்த மாதிரி ஒரு வியூ. ஆ பாருங்க, நம்ம ஜிஎஸ்டி எங்களுக்கு நல்லா தெரியுது, வீடியோலேயே கவர் ஆகலன்னு தெரில. ஜிஎஸ்டி இங்கேருந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த இடம் வந்துட்டோம். கொஞ்ச நேரத்தில் இதுவும் போவோம் போகணும் போவோமான்ற மாதிரி தான் யோசித்தேன். பரவாயில்ல, ஏதோ காட்டுக்குள்ளே வரா போல இருக்குது. ஆனால் கண்ணு கட்டின தூரம் வரல கோயிலை காணுமே.
நீ சொன்ன அந்த சதுரகிரிங்கிறது இந்த மாதிரி இருக்குமா இல்லை?
ஆ இது மாதிரி தானே. இப்போ அந்த மாதிரி நடந்து போகிறோம்ல, இது மாதிரி போகும்.
ஆ
லைட்டாக அப்படி மேலே ஏறும்.
ஆ
அது பாதை என்ன கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணா.
அதுக்கப்புறம் வந்து இங்கெல்லாம் இந்த கல் சின்ன சின்ன கல்லெல்லாம் அதிகமாக இருக்கும்.
ம் ஆ சரி.
ஸோ இங்கேருந்து இன்னொரு மலை ஒன்று போகுது மேலே, எங்கே போகிறோன்னு தெரில. ஆனால் இந்த காட்டுக்குள்ளே சிறுத்தெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மையான்னு தெரில.
ஏய்
யானைகள் சிறுத்தைகள் நடமாட்டம்லாம் இருக்குது. இங்கேருந்து இன்னொரு ஒரு பாதை மாதிரி போகுது. ஆத்தி இங்கே பாருங்க.
இன்னும் இரு, இன்னும் போக மாட்டேங்குது.
சாரி மக்களே, இன்னும் முடியல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக எம்டியாக இருக்குது, அதை முடிஞ்சிருச்சுன்ற ஒரு ஃபீல் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நம்ம ஆளுங்க எங்கேயும் வந்து ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு பாட்டில் போட்டு போயிருக்காங்க. இவ்வளோ பெரிய மலையை ஏறி வந்து சரக்கு அடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லட்சியமாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுடைய உயர்ந்த லட்சியத்தை நான் பாராட்டுறேன். அப்படியே ஏறிட்டு சரக்கு அடிச்சுட்டு இறங்கும் போது கீழே வந்து சாகாமல் பத்திரமா கீழே இறங்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சேர்த்து வெட்டிப்போம்.
அதுவே செத்தா என்ன உயிரோடு இருந்தான்.
இந்த மலையில் ஒரு ராஜநாகம் இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்.
ஏலே,
ஸோ நமக்கு லக்கு இருந்தால் உங்களுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும்.
இந்த குச்சி கூட அதை ஒன்றும் பண்ணாது.
எதுனா
இந்த குச்சி கூட
ஆ
ராஜநாகத்தை எல்லாம் இதை வச்செல்லாம் மிரட்ட கூட முடியாதுன்றேன்.
ஆ அந்த குச்சி வீடு ஆகிட்டே இருக்கும்.
நான் அதான் சொல்கிறேன், இப்படி ஏறிச்சுன்னா அதை பார்த்தே பயந்துருவோம். அது வேகம் வேற வரும் இந்த காட்டில்.
ஆமாம், பார்த்தனா காலில் விழுந்துருவனே.
இப்போதான் மண்டையில் போட சொல்லுவோம்.
யாரும் பெருசாக வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாதையே இல்லாமல்
ஆமாம், நானே இதுவரை வந்ததில்லை. பாருங்க, இதுதான் நாங்கள் வந்த பாதை. அப்படியே காட்டு வழி மாதிரி இருக்கா, அப்படியே வந்துட்டு இப்போ இப்படி ஏறணும்.
ஸ்டில் நம்ம சிட்டிக்குள்ளே தான் இருக்கும்.
சொல்லுங்க நந்தாண்ணா, இது சின்ன மலை தான் நாங்களாம் எதிர்பார்த்தோம்,
இல்லை
கொஞ்சம் போகுது.
பரவாயில்ல, வந்ததுக்கு பத்து நிமிஷம் இருந்தால் தான் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்திருக்கும். ஏதோ ஒன்று வேலை வைக்குது.
இதுக்கு முன்னாடி மலை எதனா ஏறி இருக்கீங்களா? இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு மலையா?
சின்ன வயசில் ஏறினது
எத்தனை வயசுலண்ணா?
ஒரு plus two tenth plus two ஏஜில்
அப்பா, இப்போ எப்படி எங்கள் நந்தானுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது வயசு இருக்கலாம்.
சாவச்சிருவேன்.
ஓகே, ஸோ இதுதான் ஒரு முதல் மலை.
நடுவில் எங்கே நான் ட்ரெக்கிங் மாதிரி போனதில்ல, வாக்கிங் போயிருப்போம். ஐ மீன் வாக்கிங்னா அந்த மசினகுடி இந்த மாதிரி இது போயிருப்போம்.
ம் பேசிக்கலி நந்தாண்ணா வந்து பார்த்தா ஒரு shuttle cock player, shuttle cock player.
ஆ ஆ shuttle விளையாடுவேன்.
அதனால்
அதனால் அதை பிளேயருன்ற மாதிரி இங்கிலீஷில் எடுத்துக்கலாம்.
ஸோ அதனால் நம்ம இந்த மலை ஏறும்போது கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கலாம். இன்னும் அடுத்தடுத்த மலைகள்லாம் நான் தான் நாங்கள் கூப்பிட்டு போவோம்னு நினைக்கிறேன்.
இழுத்துட்டு போய் கதற வைக்கும்போது அவர் பழகிக்குவார்.
இல்லை இல்லை, இதே போல் தான் ஏறுவோம். இந்த ஏறுவோம், ஒரு இருபது அடி ஏறுவோம்.
ம் அது
மூச்சு வாங்கிச்சுன்னா ஓரமாக நின்றுவோம். ரொம்ப மூச்சு வாங்கிச்சுன்னா ஓரமாக உட்காந்துருவோம். அதுக்கும் மூச்சு வாங்கிச்சுன்னா படுத்துருவோம்.
ஏ இன்னும் ஸ்வெட்டிங் வேற இல்லை.
போய் குளிச்சா
எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் குளிச்ச தண்ணி மொத்தம் வருது. போன வாரம் வெள்ளியங்கிரி ஏறணும், இந்த வாரம் வந்து குபேரகிரி. இந்த மலை பேர்
இது பேர் குபேரகிரியா?
மலை பேர் குபேரகிரியான்னு தெரில, ஆனால் கீழே இருக்க சிவன் பேர் வந்து பார்த்தா குபேரகிரீஸ்வரர். முதல்ல ஓப்பனாக இருக்க ஒரு இடத்துல ஏறணும். இப்போ பாருங்கள், அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற ஒரு ஃபீல் இருக்குது. லைட்டாக கொஞ்சம் பயமாக இருக்குது. வந்துட்டோமா அப்படி தான் தோணுது. ஆனால் போயிட்டே இருக்கே இது. இல்லை கார்த்தி,
ஆ
ஆ
இது வந்து குளிர் உதிருன்னு உனக்கு எப்படி தெரியும்?
General knowledge.
General நாலேஜா?
ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு தெரியும்?
ஓகே. இப்போ இந்த வீடியோவை இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணி அதை நீ தூக்கி உள்ளே போடணும் தானே?
இல்லை எனக்கு புரியல. இல்லை எனக்கு புரியல, இது எப்படி உனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு. சுபாமா, இவனை கொஞ்சம் மானிட்டர் பண்ணிக்க. இவன்
மானிட்டர் வந்து ஒரு கோட்டை நூற்றறுபது ரூபா.
ஆ அந்த மானிட்டர் இல்லை,
பாருங்க, இவன் நடவடிக்கை சரி, இவன் நடவடிக்கை சரியில்லை. வரும்போது என்ன பிராண்டெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெளிவாக சொல்லிட்டேன். அதை பாருங்க, இங்கே என்ன வந்தோம் நாங்கள். இதுதான் ஒரு சந்து மாதிரி இருக்கு பாருங்க. அப்படியே வந்தோம், இன்னும் இந்த பக்கம் போனோம். எனக்கு என்னவோ இது முடிகிற மாதிரி தெரியல.
மலை ஏறி அப்படி இறங்கி
ஆமாம்,
இப்படி ஏறி அந்த சைடு இறங்கிடலாம்.
அந்த பக்கம் இறங்கினா எங்கள் வீடு. கார் எடுத்து வராமல் அந்த பக்கம் ஏறி இந்த பக்கம் இறங்கிட்டு இருக்கலாம். அப்படியே பொறுமையாக வாங்க. அழகாக அந்த மரம்லாம் வெட்டி இது பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், கேஷுவலாக நடந்து வராங்களாம்.
எஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரக்காக இருக்குது.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி. ஓஹோ,
எங்க எங்க ரவுடி வாழ்க்கையில, வீர வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்.
ஓகே. ஆனால் கருப்புனா இதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வரேன், கவலைப்படாதீங்க. வீர வாழ்க்கைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, ரவுடி வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காரு. I think வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே கொஞ்சம் பார்த்து ஏறி வாங்க. வந்துருச்சா? சூப்பர்.
வெள்ளியங்கிரி மூணாவது மலை ஃபுல்லாகவே இப்படி தானே இருக்கும். இது இவ்வளோ இவ்வளோ பெரிய பாறை தானே இருக்கும். எஸ், நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ட்ரெக்கிங் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
ஏய் ஏறியாச்சி. ஏறி வந்தோம்னா ஏறி ஏறி
நைஸ். ஏறு
இதுதான் இந்த மனுஷ பையன் புத்தி.
மணல்லாம் கொட்டிருக்காங்க, ஆற்று மணல்லாம்.
சரி, அங்கே போயிடும், சூப்பராக இருக்கும்.
ஓ, காளிங்கராயேஸ்வரரா?
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையான் அறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
மக்களே பாட்டு கேட்குதா? கேட்குதா கேட்குதா?
சரி வரேங்க.
ஆ வாங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, நாங்கள் வரும்போது நண்பர்கள். உங்கள் நேம் ப்ரோ?
ராஜாராம் ப்ரோ.
ராஜாராம். நீங்கள் மட்டும் தனியாக காலையில் ஏறி வந்துச்சிங்க. நாங்கள் வந்து வந்து பார்த்தேன் பார்த்தேன். எப்படி எப்பவுமே எங்கே தான் வந்துருப்பீங்களா காலையில்?
நான் வந்தால் இந்த இடத்த கொஞ்சம் அமைதியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் வந்துடுவோம்.
ஆமாம், உண்மையிலேயே சூப்பராக இருக்குது இந்த இடம். Okay, thank you bro.
Okay bro, பார்ப்போம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக பார்ப்போம். நான் chengalpattu தான், கண்டிப்பாக மீட் பண்ணுவோம்.
ம் ஓகே பார்ப்போம்.
உங்கள் வீடு எங்கே இருக்குது?
நான் உத்திரமேரூர்.
உத்திரமேரூரா? சூப்பர். உத்திரமேரூர்லங்க
திரும்ப முன்னே நெல்பாய் கூட்டு விடுங்க.
நெல்வாய் கூட்டுறா. Okay bro, okay, thank you thank you.
okay.
நான் இந்த
அவ்வளோதான், அப்படியே பொறுமையாக கிளம்புறோம். இப்போ இறங்கும் போது தான் சாகசம் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்த்து பொறுமையாக இருக்கணும். பபாய்.
ஆனால் எப்போ
இது அவர் செப்பல்.
மக்களே, நாங்கள் நந்தான பழி வாங்கணும்னு நினச்சிருந்தோம்னா இந்த மலைக்கு கூட்டு வந்திருக்க மாட்டோம்.
இது என்ன அவர் செப்பல்?
ஸோ இதனால் நாங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், இந்த மலையில் வந்து நந்தானை நாங்கள் பழி வாங்கணும்னு நினைக்கல. அவ
அல்லது நான் தான் தப்பிஸ்தாரு.
அவர் ஆனால் விருப்பமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை கேட்டுட்ருக்காரு.
நேத்ரா வீட்டுக்கா?
அந்த நேத்ராவதி பீக் தான் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
டைம் என்ன? ஆ என்ன அது சார்? இது அதிகம் வழுக்கல்.
ம் வெற்றிகரமாக நம்முடைய காளிங்கராயர் மலையை ஏறி இறங்கிட்டோம். இந்த மலை தான், மலை மேலே இருக்கார் அவர். எங்கேயோ வழி போகுது. ஆனால் சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சா?
சிறப்பாக இருந்தது, மிகவும் சிறப்பாக இருந்தது.
இந்த மலை எவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு?
டஃப்பாக இருந்துச்சான்னு கேட்டால் ரொம்ப டஃப் இல்லை, பட் ஆனால் கொஞ்சம்
ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் அதிகம் கரெக்டுங்களா?
ரிஸ்க் அதிகம்.
அதான் இறங்கும் போது கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்.
இறங்கும்போது டெஃபினட்டாக ரிஸ்க் அதிகம். பார்த்து பார்த்து குச்சி உதவுச்சு.
ஆ ஸோ ரிஸ்க் இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் கூட நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ட்ராவல் பண்ணிக்கலாம்.
இன்னும் கூட
ஆ இல்லை, உன்னை நான் கேட்க விரும்பலை. ஏன்னா இது வந்து
இது வந்து மனித மலர்களுக்கானது.
இது எங்களை மாதிரி வந்து பார்த்தோன்னா சாதாரண மனிதர்கள் ஏறி இறங்கக்கூடிய ஒரு மலை. ஆனால் கீழே இறங்கும் போது நல்லா வாசிக்கிறாங்க. போயிட்டு ஈஸ்வரனை கும்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான்.